வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட 2ஆம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஆறாவது வினாவாக வந்த ஒரு இருபடிச் சமன்பாடை உருவாக்குதல் மற்றும் தீர்த்தல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் புள்ளி லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது, இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு என்ன ஒரு புதிய ஒரு விடயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்ததா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் மாணவர்கள் இந்த அனுமதியோடு ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. ஸோ அது வந்து அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்தி பார்க்குறதுக்கு. அதே நேரம் பேப்பர் கிளாஸ் இந்த வீடியோக்களை வந்து அனைத்தையும் பதிவிட முடியாட்டியும் சில வீடியோக்களை வந்து யூடியூப் வழியாகவும் பதிவிடுறேன். மற்ற மாணவர்களும் பயன்பெறணும் என்ற அடிப்படையில் நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களை போல் பல நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வகுப்புக்கு வாங்க, கட்டாயம் பகிர்ந்து கொள்றதை உங்களோட கடமையாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் zoom கிளாஸில் போட்டும் கலந்துரையாடப்பட்டு தெளிவுபடுத்தப்படும். கடைசி நேரத்தில் எங்களுக்கு ஒரு மீட்டர் கிளாஸ் டைப்பில் வந்து ஒவ்வொரு பாடப்பரப்பும் எங்களுக்கு எந்தெந்த கேள்விகளில் என்னென்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி செய்திருந்தால் இந்த கேள்விகளை நீங்கள் அணுகலாம் அப்படின்றதையும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு மீட்டர் கிளாஸும் பார்க்க இருக்கிறோம். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னட்ட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வினா இலக்கம் 6. செவ்வக வடிவிலான மரக்கறி பாத்தி ஒன்றின் நீளம் 8 மீட்டர், அகலம் 4 மீட்டர் ஆகும். ஸோ நாங்கள் எடுத்துக்கொள்வோம் ஒரு செவ்வக வடிவமான பாத்தி. வினா இலக்கம் 6. செவ்வகத்தை கீறி மெசேஜ் 2 இறக்க கோணம் ஆகிவிட்டது. அது பிரச்சனை இல்லை, அது இறக்க கோணத்தை பற்றி யோசிக்க வேணாமா. செவ்வக வடிவமான பாத்தி ஒரு செவ்வகத்தை கீறி ஓரளவுக்கு பெரிய படமாக கீறுவோம் என்றால் அதுதான் எங்களை இந்த கேள்வி செய்ய போகிறது. நீளம் வந்து 8 மீட்டர், அகலம் வந்து 4 மீட்டர். 8 மீட்டர் நீளம், 4 மீட்டர் அகலத்தில் ஒரு செவ்வக வடிவமான மரக்கறி பாத்தி ஒன்று இருக்குது. பாத்தியை சுற்றி எக்ஸ், எம் அகலம் உள்ள, இல்லை எக்ஸ் மீட்டர் அகலம் உள்ள பாதை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அது தெளிவில்லாமல் போயிட்டு பாதையை சுற்றினா பாதைக்கு வெளியில், அந்த மரக்கறி பாத்திக்கு வெளியில் எக்ஸ் அகலத்தில் ஒரு பாதை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. இதை சுற்றி ஒரு பாதை இருக்குது, கொஞ்சம் சின்ன பாதை தான். இதை சுற்றி ஒரு பாதை இருக்குது. எல்லா இடமுமே அது இந்த அகலம் வந்து எக்ஸ் அகலம், அந்த பாதை இந்த அகலம் அப்படின்றது இது அந்த ரோட்டில் நீங்கள் போனீங்கன்னா தெரியும் இந்த அளவு. இதைத்தான் அகலம் என்று சொல்ல போகிறோம். அந்த அகலம் சரி, அதனால் தான் சொல்கிறது. வேறு என்ன கதை? இங்கேயும் எக்ஸ் தான், இங்கேயும் எக்ஸ் தான், எல்லா இடமும் எக்ஸ் அகலம் உள்ள பாதை ஒன்று அந்த மரக்கறி பாத்தியை சுற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ஓகே, அமைக்கப்பட்டுள்ளது.
பாதையின் பரப்பளவானது பாத்தியின் பரப்பளவுக்கு சமன். அப்போ நாங்கள் கீறினது பெரிய பிள்ளையா போச்சு என்னன்னா, பாதையும் பெருசு, பாதை இந்த பரப்பளவும் பாத்தி இந்த பரப்பளவும் சமன். பாத்தி இந்த பரப்பளவு நமக்கு தெரியும். பாத்தி இந்த பரப்பளவு எவ்வளவு? சரி, இப்படி வருவோமே. பாதை இந்த பரப்பளவு எவ்வளோடா? நான் 8. செவ்வகத்தின் பரப்பளவு சமன் நீளந்தர அகலம், நீளம் 8, அகலம் 4. அப்போ பெருக்கினா 32 மீட்டர் வர்க்கம். அலகு நமக்கு தேவையில்லை, 32. இப்போ என்ன சொல்லுவது? அப்போ பாதையின் பரப்பளவு இப்போ எவ்வளவு? 32 மீட்டர் வர்க்கம். அப்படின்னா ஒட்டு மொத்தமாக இந்த பெரிய செவ்வகத்தின் பரப்பளவு எவ்வளவு? கொஞ்சம் வேற மாதிரி யோசிக்கலாம். இல்லாட்டி இப்படி வேற பாதையின் பரப்பளவும் பாத்தியின் பரப்பளவும் சமன். பாதையின் பரப்பளவும் நீளந்தர அகலம். பாத்தியின் பரப்பளவை காணணும்னா எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. வேணாம், நாங்கள் ஒரு தொடர்பை உருவாக்கிட்டு சமன்பாட்டுக்குள்ளே போவோம், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாதைந்த பரப்பளவு நமக்கு தெரியும். பாதைந்த பரப்பளவு தான் எங்களுக்கு சமன்பாடை உருவாக்க போகிறது. பாதைந்த பரப்பளவு 32 மீட்டர் வர்க்கம். பாதைந்த பரப்பளவு எப்படி காணலாம்? ரெண்டு விதத்தில் பாதைந்த பரப்பளவு காணலாம். ஒன்று, தனித்தனி பகுதியாக நாங்கள் இதை உடைச்சி காணலாம். இல்லைன்னா இந்த பெரிய செவ்வகத்தில் இருந்து நாங்கள் இந்த பாத்தியை கழிச்சு விட்டோம்டா பாத்தி தவிர இருக்கிற மீதம் உள்ள பகுதி அவ்வளவும் பாதை. பாத்தியை எடுத்து விட்டோம்னா பாத்தி தவிர இருக்கு. அப்போ பெரிய செவ்வகத்தின் பரப்பளவு இருந்து பெரிய பெரிய செவ்வகத்தின் பரப்பளவுல இருந்து நாங்கள் சிறிய செவ்வகத்தின் பரப்பளவை கழிக்க எனக்கு 32 வரணும். சிறிய செவ்வகத்தின் பரப்பளவு ஆல்ரெடி தெரியும் 32. அப்போ 32 அங்கே போனால் மொத்தமாக பெரிய செவ்வகத்தின் பரப்பளவு 64. அப்படியே சமன்பாடு உருவாக்கியிருக்கலாம். சரி சரி, பெரிய செவ்வகத்தின் பரப்பளவும் நீளந்தர அகலம், சிறிய செவ்வகத்தின் பரப்பளவும் நீளந்தர அகலம் எனக்கு 32 என்ற விடையை தரும். நீளம் பெரிய செவ்வகத்தின் நீளம் எவ்வளவு? எக்ஸ் சார்பாக சொல்லணும். நீளம் உள்ளே இருக்கிற நீளம் 8 மீட்டர், இங்கால ஒரு எக்ஸ், இங்காலே ஒரு எக்ஸ். அப்போ ஒட்டு மொத்தமாக 8 சக 2x metre நீளம். பெரிய செவ்வகத்தின் அகலம் எவ்வளவு? சின்ன செவ்வகத்தின் அகலம் 4 மீட்டர், இங்கால ஒரு எக்ஸ் பாதை, இங்காலையும் பாதை எக்ஸ். அப்போ பெரிய செவ்வகத்தின் சின்ன என்ன மாதிரி சொல்லிட்டேன், பெரிய செவ்வகத்தின் அகலம் எவ்வளவு?
4 சக 2x metre. அலகு வந்து போட்டால் மீட்டர். நான் அலகை கருத போகிறது இல்லை, நாங்கள் எல்லாமே மீட்டர் வர்க்கத்தில் இருக்குது. நீளம் வந்து 8 சக 2x, அகலம் வந்து 4 சக 2x. சிறிய செவ்வகத்தின் நீளம் நமக்கு தெரியும் 8, அகலம் தெரியும் 4, சமன் 32. சாரி, இது சயவா சக ரெண்டு மாறி போட்டுடணும், அது பெரிய புள்ளையை கொடுத்து விட்டுரும். இந்த பெருக்கலை பிரக்கெட்டை உடைப்போம். இந்த பெருக்கலை உடைக்கிறோன்னா இதில் வச்சு எழுதலாம். என்ன இப்படியே பெருக்கினா எண்ணாங்கு 32, இந்த 8 அங்கே இருக்கிற 2xஐ பெருக்கினா சக 16x, இந்த 2x இந்த இருக்க 4 பெருக்கினா சக 8x, இந்த 2x இங்கே இருக்கிற 2xஐ பெருக்கினா சக 4x வர்க்கம், சய 32 சமன் 32. இந்த இங்கேயே வெட்டப்படக்கூடியதாக இருக்குது. சக 32 சய 32 0. இதுக்குள்ள எக்ஸ் வர்க்கம் உறுப்பை முன்னுக்கு எழுதுகிறேன் 4x வர்க்கம், எக்ஸ் உறுப்பை ரெண்டாவது எழுதுகிறேன். ஆனால் எக்ஸ் உறுப்பு 2 இருக்குது, ரெண்டு பேரையும் உண்டாக்கலாம். ஒரே குறி சேர்க்கும் போது கூட்டுப்படும், அதே குறி விடைக்கு வரும். சக 24x. அதே மாதிரி அங்கால இருக்கிற 32 இங்கால எடுக்கிறேன். இருபடி சமன்பாடுன்னு தெளிவாக விளங்கிடுச்சு. ஸோ அங்கால இருக்கிற 32 இங்கால எடுத்துனா சக 32 இங்கால வரைக்கும் சய 32. எல்லாரையும் எழுதியாச்சு. ஸோ அந்த பக்கம் யாருமே இல்லை, 0. இந்த சமன்பாடை ஒட்டுமொத்தமாகவே என்னால் ஒரு நம்பரால் வகுக்கக்கூடியும், அதால் வகுத்து விடுறேன். ஏன்னா சமன்பாடு சின்னனாக இருந்தால் தான் கேள்வி செய்கிறதுக்கு சுகம். எல்லாரையுமே 4ஆல் வகுக்கலாம், 4ஆல் வகுக்கிறேன். 0 உட்பட எல்லா உறுப்பையும் ஒரே எண்ணால் வகுப்பதால் சமன்பாடு குழம்பாது. இதை 4ஆல் வகுத்தா எக்ஸ் வர்க்கம், இதை 4ஆல் வகுத்தா சக 6x, இதை 4ஆல் வகுத்தா 8 சமன் 0. இப்படி எக்ஸிலான ஒரு சமன்பாடு உருவாகும். அதை காட்ட சொல்லியெல்லாம் கேட்கல. சமன்பாடு இந்த சமன்பாடுக்கு எடுத்து காட்டுவோம். சில நேரம் கேள்வி வரும், இந்த சமன்பாடை திருப்தியாக்கும் என காட்டி அதனை பயன்படுத்தி அங்கால போக சொல். இப்போ நாங்கள் அங்கால போவோம். இதை தீர்க்கணும் கட்டாயம். இது எந்த வழியில தீர்க்க போறது இல்லை, காரணிகளின் பெருக்கமாக காட்டி 0 தரம் 10க்குரிய மெதட்டில் தீர்வட போறது இல்லை. தீர்வட போறதுன்னா இங்கே கணக்காக வந்திருக்காது. ஸோ நாங்கள் இதை தீர்க்கிறதுக்கு வர்க்கபூர்த்தி முறை. வர்க்கபூர்த்தி முறைன்றது ஒரு சின்ன விஷயம் பிள்ளைகள். இதில் நாங்கள் ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல இருக்கிற எக்ஸை ஒரு இடத்துக்கு கொண்டு வர போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன ஒரு வேறு ஒரு ஐடியாவை வந்து பயன்படுத்த போகிறோம். அதாவது எக்ஸ் சக ஏ முழுவதின் வர்க்கத்தை இந்த விரிவை சொல்லுங்க. ஒரு ஈருறுப்பு கோவை இந்த வர்க்கம். கூடுதலான பிள்ளைகளுக்கும் எக்ஸ் வர்க்கம் சக ஏ வர்க்கம், அதுதான் பிள்ளை. எக்ஸ் சக ஏ தர எக்ஸ் சக ஏ, இங்கே இருக்க எக்ஸ் அங்கே இருக்க எக்ஸோட பெருக்கப்பட எக்ஸ் வர்க்கம் வரும். அதே மாதிரி ஏ வர்க்கமும் வரும். இதை விட நடுவுக்குள்ள ஒரு உறுப்பு வரும். என்னண்டா ஏ ஒருக்க எக்ஸோட பெருக்கப்படும், எக்ஸ் ஒருக்க ஏயோட பெருக்கப்படும். நான் சொல்றது உங்களுக்கு விளங்கலைன்னா இங்கே சொல்றேன் பாருங்க. எக்ஸ் சக ஏ தர எக்ஸ் சக ஏ, இந்த எக்ஸும் எக்ஸும் பெருக்கப்பட எக்ஸ் வர்க்கம் பெறும், இந்த ஏயும் ஏயும் பெருக்கு ஏ வர்க்கம் பெறும். இதை விட இங்கே இருக்க ஏ ஒருக்கா எக்ஸை பெருக்கும், எக்ஸ் ஒருக்கா ஏ பெருக்கும், ரெண்டு இடமே ஏஎக்ஸ் வரும். அதனாடி 2 ஏஎக்ஸ் அப்படின்ற ஒரு உறுப்பு வரும். மொத்தமாக ஒரு மூவுறுப்பு கோவையை தரும். அதே மாதிரி தான் மாறி ஒரு மூவுறுப்பு இருபடி கோவையை என்னால் நிறைவர்க்க கோவையை ஆக்கிலும் அதுக்கேற்ற இதை நிறைவர்க்க கோவையை ஆக்குறதுக்கு நாங்கள் இங்கே ஒரு உறுப்பை சேர்க்கணும். அதனாடி இந்த முதல்ல இந்த தேவையில்லாத 8 இருக்குது தானே, இந்த பக்கம் எங்களுக்கு இந்த 8 தேவைப்படாத 8. ஸோ அந்த 8 முதல்ல சமன்பாட்டு அந்த பக்கம் எடுத்து சமன் 8. இந்த 8 முதல்ல அங்கால எடுக்கிறேன், இங்கால சய 8, அங்கால போனால் நேர் 8. இதில் சேர்க்க வேண்டிய இது பல ஐடியா இருக்குது பிள்ளைகள். சில பிள்ளைகளுக்கு சேர்க்க வேண்டிய உறுப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு வேறு ஒரு ட்ரிக் தெரியும். அதாவது எக்ஸ் இந்த குணகத்திலிருந்து பாதி இந்த வர்க்கம், அதெல்லாம் போட வேண்டாம். நீங்கள் இங்கே ஒரு இடைவெளி போடுங்க. இது வந்து கொஞ்சம் விளக்கத்துக்காக நான் உங்களுக்கு சொல்கிற மெத்தட். இங்கே ஒரு உறுப்பை சேர்த்தா தான் நிறைவர்க்க கோவை ஆகும். அது என்னன்றதை நிறைவர்க்க கோவை ஆக்கி கொண்டு கண்டுபிடிப்போம். இங்கே ஒரு உறுப்பை சேர்த்தனண்டா சமன்பாட்டு இந்த அடுத்த பக்கமும் அதே உறுப்பை சேர்க்கணும். இல்லையண்டா எனக்கு சமன்பாடு குழம்பிடும். சமன்பாடு குழம்பவும் கூடாது. அப்போ இந்த பக்கம் சேர்க்கிற அதே உறுப்பை நான் அந்த பக்கமும் சேர்க்கணும். இதை நிறைவர்க்க கோவை ஆக்குவோம். ஆக்கி கொண்டு அவர் யாருன்னு யோசிப்போம். இதில் முதல் உறுப்பு என்ன இருந்தால் அவற்றை வர்க்கம் எக்ஸ் வர்க்கம் வரும். இங்கே எக்ஸ் இருக்கு, ஆகவே இதில் எக்ஸ் வர்க்கம் இருக்கு, ஆகவே இதில் எக்ஸ் இருந்திருக்கணும். அதே மாதிரி இது இந்த ரெண்டாம் உறுப்பு என்னவாக இருந்தால் இங்கே ஆர் எக்ஸ் வரும். இவரும் இவரும் பெருக்கப்பட்டு இவர் பெருக்காட்டி 6. இதை ரெண்டால பெருக்கும் போது ஆர் எக்ஸ் வருது. அப்போ அதில் 6 எக்ஸை கட் பண்ணிட்டோம், 6 6 இந்த பாதி இங்கே இருந்திருக்கணும். ஆகவே 6 ரெண்டால வகுத்து சக 3 அப்படின்னு வரும். சக 3 இருந்தால் தான் அதை விரித்தெழுதும் போது சக ஆர் எக்ஸ் இங்கே வரும். சக 3 இங்கே போடணுமெண்டா அதுக்கேற்ற மாதிரி மூன்றாம் உறுப்பும் இருந்திருக்கணும். நான் சேர்க்க வேண்டிய உறுப்பு இந்த 3 இந்த வர்க்கம் அங்கே இருந்திருக்கணும். 3 இந்த வர்க்கம் 9. ஸோ இங்கே 9 சேர்த்துனண்டா சமன்பாட்டு இந்த அந்த பக்கமும் 9 சேர்த்துருக்கணும். இல்லைன்னா சமன்பாடு பேலன்ஸ் இல்லாமல் போயிடும். ஸோ அந்த பக்கமும் சேர்த்தாச்சு. 8 9 17. நம்ம சரியாக தான் போகிறோம்ன்றது எங்களுக்கு நம்பிக்கை வரும். எப்படின்டா இங்கே தந்தது வர்க்க மூலம் 17 இந்த பெருமானம். நாங்கள் 17 வந்துருச்சு. இப்போ வர்க்க மூலம் பெறப்போகுது. வர்க்கத்தை அங்கால கொண்டு போகிறேன். வர்க்கம் அங்கால போகும்போது எக்ஸக 3 சமன் வர்க்க மூலம் 17 போகும். இதில் கூடுதலான பிள்ளைகள் நினைச்சு கொண்டிருக்க என்னென்னா இருபடி சமன்பாடு கஷ்டம் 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 என்று. சமன்பாடை உருவாக்கினீங்கன்னா கஷ்டம் இல்லை. வர்க்கபூர்த்தி முறையில் ஈஸியாக தீர்க்கலாம். வர்க்கபூர்த்தி முறையில் சூத்திரமும் இருக்குது, அது தேவையில்லை, நாங்கள் ஈஸியாக. ஆனால் வர்க்கம் போகும்போது வர்க்க மூலம் கண்டு வர்ற விடை இந்த ப்ளஸ்ஸும் பொருத்தமான விட மைனஸும் பொருத்தமான விட. வர்க்க மூலத்தின் பெருமானம் நேர் மட்டும்தான் வரும். அதனால் நேர் அந்த வர்ற விட இந்த நேர் பெருமானமும் எங்களுக்கு அந்த கோவைக்கு பொருத்தமானது, மறையும் பொருத்தமானது. ப்ளஸ் ஓர் மைனஸையும் சேர்த்து போடும். வர்க்க மூலம் 17க்கு அங்கே பெருமானம் தந்திருக்கு. நாங்கள் திரும்ப கூட கண்டுபிடிக்க வேண்டி கூட இல்லை. ப்ளஸ் ஓர் மைனஸ் 4.12.
4.12. இப்போ அந்த மூண்டையும் இங்கால கொண்டு வரோம். மூண்டையும் இங்கால கொண்டு வந்தால் சக 3, இங்கால சய 3. 4.12 சய 3. இதில் ப்ளஸ் எடுத்தால் ஒரு விட வரப்போது. நேர் எடுக்கும்போது எக்ஸ் சமன் 4.12 சய 3, ரெண்டு பேரும் வேறு வேறு குறி. 4 தசம்னா நேர சின்ன நம்பர் தானே, இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4.12லேருந்து 3 கழிக்கிறதுன்றது எங்களுக்கு நோமலான கழித்தல்ல. நோமலாக கழிச்சோம்னா பின்னுக்கு ஒரு கழித்தல்ல ஒரு மாற்றம் வரா. நீங்கள் நேரடியாகவே போடக்கூடிய ஆக்கள் 1.12 நேர். மறை எடுத்தோம்டா எக்ஸ் சமன் மறை 4.12 மறை 3, ரெண்டு பேரும் ஒரே குறி. சேர்க்கும் போது கூட்டுப்படும். கூட்டுப்பட்டா 7.12 மறையில வரும். ஆகவே இது பொருத்தமற்ற விட. இதில் இப்போ கவனத்தில் கொள்ளணும், எப்போவுமே மறையில வர்ற விட தான் பொருத்தமற்றது என்ற முடிவு எடுத்துக்கொள்ளாதீங்க. ஏன்னா இந்த வருஷம் பாஸ் பேப்பரை பாருங்க, அதே மாதிரி 2018 பாஸ் பேப்பரை பாருங்க, மறையில வர்ற விட இம் பொருத்தம் 2018. இந்த வருஷம் பாஸ் பேப்பரில் மறையில வர்ற விட தான் பொருத்தம், நேர் பொருத்தமற்றது. காரணம் இருக்கு. இந்த இங்க வந்து மறையில பக்க நீளம் வந்துட்டு ஸோ இது பொருத்தமற்றது. அங்க இங்க மர போட்டும் பக்க நீளம் நேர்ல வரும். அது ஒரு விதமான கேள்வி, அதையும் கொஞ்சம் கருத்துல கொள்ளுங்கவா. இங்க மர போட்டும் பக்க நீளம் மறையில வரும், அது ஒரு விதமான கேள்வி, அதை கொஞ்சம் கருத்துல கொள்ளுங்க பிள்ளைகள். ரைட். ஆகவே இது பொருந்தாது, இதுல எந்த மாற்றமும் இல்லை. இது பொருத்தமற்றது. ஏன் பொருந்தாது? எக்ஸ்ன்றது பக்க நீளம் எப்பவும் எப்படிப்பட்டதா இருக்கும்? எங்கள் இந்த கணக்கின்படி ஒரு பாதையின் அகலம் பூஜ்ஜியத்தை விட பெரிதாக இருக்கும். ஆனால் இது சிறிதாக இருக்குது. எக்ஸ் பூஜ்ஜியத்தை விட பெருசு, ஆனால் இது சிறிதாக இருக்குது, அதனால தான் பொருந்தாது. ஆகவே எக்ஸுக்கு பதிலாக வரப்போகிறது 1.12. என்ன அலகு? எல்லாருமே எல்லாற்ற நீளங்களுமே மீட்டரில் கதைக்கப்பட்டது. So metre. கேள்வி இதோட முடியுதோன்னு பார்க்கணும். பொதுவாக முடியல, ஆனால் இங்கே கேட்டது முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இருபடி சமன்பாட்டை கட்டியெழுப்பி அதனை தீர்ப்பதன் மூலம் பாதையின் அகலத்தை காண்க. நேரடியாக பாதை தான் அகலம் தான் எக்ஸ். ஆகவே நாங்கள் கண்டுட்டோம். புள்ளி திட்டம் சொல்லுகிறேன் புள்ளிகள். சமன்பாடு உருவாக்குறதுலாம் நீங்கள் பெரிய அளவில் இடர்பட்டிருப்பீங்க. இந்த விஷயம் பெறணும். பாதை அப்படின்றது இந்த பாதை இந்த பரப்பளவு தான் பாத்தி இந்த பரப்பளவுக்கு சமன் என்றது தான் அங்கே இருந்த தொடர்பு. இது சிறிய செவ்வகத்து இந்த பரப்பளவுக்கு சமன் என்றது தான் தொடர்பு. நான் என்ன செஞ்சு விட்டேன்னா 32 போட்டுட்டேன். ஆனால் உண்மையான கதையின்படி பார்த்தோம்டா, அங்கே இருக்கிற தொடர்பின்படி பார்த்தோம்டா, செவ்வக வடிவமான மரக்கறி பாத்தி ஒன்று நீளம் 8 மீட்டரும் அகலம் 4 மீட்டரும் ஆகும். பாத்தியை சுற்றி எக்ஸ் மீட்டர் அகலம் உள்ள பாதை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. எக்ஸ் கம மீட்டர் இல்லையா, எக்ஸ் மீட்டர் அகலம் உள்ள பாதை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. பாதையின் பரப்பளவானது பாத்தியின் பரப்பளவுக்கு சமன். பாதையின் பரப்பளவும் பாத்தியின் பரப்பளவும் சமன்ன்றதுதான் தொடர்பு. என்ன பிரச்சனை? இங்க பாத்திந்த பரப்பளவை காண்றதுக்கு பெரிய செவ்வகத்திலேருந்து சிறிய செவ்வகத்தை கழிக்கத்தான் பாத்திந்த பரப்பளவு வரும். சாரி, பாதையின் பரப்பளவு வரும். பாத்திந்த பரப்பளவை காண்றதுக்கு சிறிய செவ்வகத்தின் பரப்பளவு பாத்திந்த பரப்பளவு, சிறிய செவ்வக பரப்பளவு. சிறிய செவ்வகத்தின் பரப்பளவு என்ன சூத்திரமடா?
நீளம் தர அகலம். நீளம் எவ்வளவு? 8. அகலம் எவ்வளவு? 4. எண் 3 எண்ணாங்கு 32. அது நீங்கள் வேறு விதத்திலையும் வந்திருக்கலாம். நான் வந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து வேறு மாதிரியும் வந்திருக்கலாம். அந்த 32 அங்கே இருக்க தொடர்பை வச்சு சமன்பாடை உருவாக்கணும். பாதைந்த பரப்பளவு பாத்திந்த பரப்பளவுக்கு சமன். பாத்திந்த பரப்பளவு நான் ஆல்ரெடி உள்ள கண்ட நாடி நீங்கள் 32 போட்டுட்டேன். எப்படி என்ன அந்த பாதைந்த பரப்பளவு 32 அப்படின்றத காண்றதுக்கும் புள்ளி இருக்குது புள்ளிகள். பாதைந்த பரப்பளவு எண்ணாங்கு 32ன்றதை காண்றதுக்கு ஒரு புள்ளி கொடுத்துருக்கு. அதை பிறகு வந்து பெரிய செவ்வகத்தின் பரப்பளவு 62 64 என்ற மாதிரி அந்த சமன்பாடு உருவாக்கப்பட்டிருக்கு. ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் சமன்பாடு ஒன்றை உருவாக்குறதுக்கு ஒரு புள்ளி வருது. எங்கே இருக்குது நாங்கள் சமன்பாடு இந்த இடத்துல உருவாகுது. என்ன சமன்பாடை உருவாக்குறதுக்கு ஒரு புள்ளி வருது. பிறகு அந்த கோவை 32 அதெல்லாம் வந்து சமன்பாடாக ஒட்டுமொத்தமாக இந்த 17க்கு சமன் என்ற இந்த வரிகான கொண்டு வர்றதுக்கு அங்கால 3 புள்ளி வருது. செய்க வழியோடையா இங்கே உங்களுக்கு எங்கே என்ன ஒரு புள்ளி வருதுண்டா சேர்க்க வேண்டிய 9 கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி வருது. அதுக்கு முன்னுக்கு இந்த சமன்பாடு 32க்கு சமன் இந்த வரைக்கும் ஒரு புள்ளி வருது. அதுக்கு பிறகு நிறைவர்க்க கோவை 17க்கு சமன் அப்படின்றதை கொண்டு வர்றதுக்கு ஒரு புள்ளி வருது. அதுக்கு அங்கால நாங்கள் பார்த்தோம்னா அந்த வர்க்க மூலத்தின் பெருமானம் வந்து வர்க்க மூலத்தின் பெருமானத்துக்கு சமன் அப்படி என்று சொல்றதுக்கு ஒரு புள்ளி வருது. கணக்க புள்ளி வருது ஒன்று பாருங்க கூடாவா, நிறைய வர்ற மாதிரி கிடக்கு. இந்த இதுல 6 அங்கே 6 இல்லை கணக்க வந்துடுது. அதில் நான் கொஞ்சம் குறைச்சி சொல்லுவோமே. இந்த வர்க்க மூலத்தை பெருமானம் கண்டு அந்த வர்க்க மூலத்தின் பெருமானத்தை காண்றதுக்கு இடத்துல ஒரு புள்ளி அங்கே நாங்கள் ஏற்கனவே புள்ளிகள் கொடுத்துட்டோம்டா. அது ஒருக்கா பார்க்கணும். 4 5 3 5 மார்க்ஸ் கொடுத்துட்டோம். என்ன 5. அப்போ வர்க்க மூலம் காண்றதுக்கு ஒரு புள்ளி வந்து பிறகு 2 பெருமானங்களை எடுத்து ஒவ்வொன்றும் தீர்வு பொருத்தமற்ற தீர்வை சொல்லி இதுதான் விடை அப்படின்றதை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. மொத்தம் 10 போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 10க்கு எத்தனைன்னு போடுங்க பிள்ளைகள். எனக்கு சரியாக ஸ்கீமை போட முடியலை. ஏன்னா ஸ்கீமை பார்த்து சொல்கிறதுக்கு எனக்கு நேரம் அந்த மட்டு மட்டாக இருக்கிறதால என்னால் அதை முடியாமல் கிடக்கு.